வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்தவர்களுக்கான மகிழ்ச்சியான தகவல். அதிக விலைக்கு நெல் கொள்வனவு, விவசாயிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். சுவீடனில் துப்பாக்கிச் சூடு, பத்து பேர் உயிரிழப்பு. அதிகரிக்கப்பட்ட உணவு கட்டணம் இன்று முதல் அமுலாக்கம். எம்பிக்களுக்கான வாகன இறக்குமதி குறித்து அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. நாமலுக்கு அழைப்பாணை. பிரித்தானியாவில் ஈழத்தமிழ் இளம் தாய்க்கு எமனான நண்டு, துயரத்தில் குடும்பம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து. இளைஞனை சித்திரவதை செய்த போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நிறுத்தம். தொடர்பான விரிவான செய்திகள். வீரகெட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உட்பட நான்கு போலீஸ் அதிகாரிகளின் பணிகளை இடைநிறுத்த பதில் போலீஸ் மா அதிபர் நடவடிக்கை எடுத்துள்ளார். தில்ஷான் மதுசங்க என்ற இளைஞன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சுமார் ஆறு நாட்கள் சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் நான்கு போலீஸ் அதிகாரிகள் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். வீரகெட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி, குறும்பிட்டிய பல்வேறு முறைப்பாட்டு பிரிவின் பொறுப்பதிகாரி மற்றும் கல்கிசை போலீஸ் சார்ஜென்ட் ஆகியோர் இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நான்கு போலீஸ் அதிகாரிகளையும் தலா இருபத்தையாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு மாத்தறை மேல் நீதிமன்றம் ஜனவரி இருபத்தி ஏழாம் திகதி உத்தரவிட்டிருந்தது. மாத்தறை மாலிம்பொட போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போது தில்ஷான் மதுசங்க என்ற இளைஞன் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவு விசாரணை நடத்தியது. அந்த விசாரணையை தொடர்ந்து சட்டமா அதிபர் இந்த அதிகாரிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்த நிலையில் வழக்கு விசாரணை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. நாட்டில் ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனமான கிரிசிடம் இருந்து சுமார் எழுபது மில்லியன் ரூபாவை பெற்று முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷவை எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் அழைப்பாணை பிறப்பித்துள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன அழைப்பாணையை விடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரிஷிடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் நிதியை பெற்று முறைகேடு செய்ததாக நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவு முன்னதாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்திருந்தது. அந்த வழக்கில் நாமல் ராஜபக்ச சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்காது என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரங்களை வழங்குவதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்கள் கடமைகளை செய்ய ஒரு வாகனத்தை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஐந்து ஆண்டு பதவிக்காலம் முடிந்ததும் வாகனத்தை திருப்பித் தர வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் ஆடம்பரம் இல்லாத வாகனத்தை வழங்குவதற்காக குழுவை உருவாக்க இப்போது நேரமில்லை என்றும் நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு உதவுவதற்கான திட்டங்கள் இருந்தாலும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களைப் போலவே அவர்களும் தங்கள் சொந்த ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பல்வேறு காரணங்களுக்காக அரசாங்கத்தால் தற்போது பொது அரசாங்க வாகனங்களை பராமரிக்க முடியவில்லை என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை பதினேழு தசம் ஒன்பதாவது கிலோமீட்டர் மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. மீன்களை ஏற்றிச் சென்ற கெப் வாகனம் ஒன்றின் பின்புறத்தில் கார் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காரில் மூன்று பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்களில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் கடலுணவு ஒவ்வாமை காரணமாக இலங்கை புலம்பெயர் இளம் தாய் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. லண்டன் புறநகர் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தாயான இருபது வயதான இளம் குடும்ப பெண்ணே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று தனது வீட்டில் நண்டு கறி சாப்பிட்ட பின்னர் உணவு ஒவ்வாமை காரணமாக பெண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தாயார் அண்மையில் இலங்கையில் இருந்து சென்றதாக கூறப்படும் நிலையில் இந்த சம்பவம் அங்கு வாழும் ஈழத்தமிழரினிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய தினம் முதல் தங்களது உணவுக்காக ரூபாய் இரண்டாயிரம் செலுத்த வேண்டும். நாடாளுமன்றத்தில் உணவுகளின் விலையானது இம்மாதம் முதலாம் திகதி முதல் அமுல்படுத்தப்பட்டது. அதன்படி இம்மாதத்திற்கான முதலாவது நாடாளுமன்ற அமர்வு நேற்றைய தினம் ஆரம்பித்துள்ளதால் இன்று முதல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது உணவுக்கான அதிகரிக்கப்பட்ட விலையை செலுத்த வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து உணவுக்காக நாளாந்தம் அறவிடப்பட்ட தொகையானது ரூபாய் இரண்டாயிரம் வரையில் அதிகரிக்கப்பட வேண்டும் என கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி நாடாளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை ரூபாய் அறுநூறு ஆக அதிகரிக்கப்பட்டதுடன் பகல் உணவின் விலை ரூபாய் ஆயிரத்து இருநூறு ஆகவும் தேநீரின் விலை ரூபாய் இருநூறு ஆகவும் அதிகரிக்கப்பட்டது. இந்த புதிய விலைகள் பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி தொடக்கம் அமுல்படுத்த திட்டமிடப்பட்டது. நெல் கொள்முதல் செய்வதற்காக திரைச்சேரியிலிருந்து ரூபா ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பணத்தில் ஒரு பகுதி விவசாய அமைச்சிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சில் இன்று காலை இடம்பெற்ற சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இம்முறை நெல் கிலோ ஒன்றுக்கு ரூபா நூற்றி இருபது வழங்குவதன் மூலமும் ஒரு விவசாயிக்கு கடந்த முறையை விட ரூபா பதினைந்து அதிகமாக கிடைக்கும் என்றும் மற்ற நெல்லின் விலையும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி விவசாய அமைச்சினால் நெல் கொள்முதல் செய்வதற்காக பெறப்படும் பணம் தேவைக்கேற்ப நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு அனுப்பப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். விவசாயிகளிடமிருந்து நெல் வாங்கிய பிறகு கடந்த காலங்களைப் போல நீண்ட காலத்திற்கு பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படாது என்றும் அமைச்சர் லால்காந்த வலியுறுத்தியுள்ளார். இந்த முறை கொள்முதல் வெளிப்படை தன்மையுடன் நடைபெற கையிருப்பு மேலாளரை தவிர ஒரு அபிவிருத்தி அதிகாரி மற்றும் ஒரு விவசாய அமைப்பு பிரதிநிதி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் பொது நிதியை பயன்படுத்தி அரசு வாங்கும் நெல் பாதுகாக்கப்படும் என்றும் அமைச்சர் கே டி லால்காந்த மேலும் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கை இந்த மாதம் பதினைந்து வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கெடுப்புக்காக இன்னும் வீடுகளுக்கு அதிகாரிகள் வருகை தரவில்லை என மக்கள் குழப்பமடைய தேவையில்லை. இந்நிலையில் இரண்டாம் கட்ட நலன்புரி நன்மைகளுக்காக சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த விண்ணப்பங்களில் இருந்து தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து உதவிகளை வழங்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுவீடனில் பல்கலைக்கழகம் ஒன்றில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிதாரி உட்பட பத்து பேர் உயிரிழந்திருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. தலைநகர் ஸ்டாக்ஹோமிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரேப்ரோ நகரில் இந்த பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. சுவீடன் வரலாற்றில் இடம்பெற்ற மிக மோசமான துப்பாக்கிச்சூடு இதுவென அந்நாட்டு பிரதமர் உல்ஃப் கிறிஸ்டர்சன் கூறியுள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலர் படுகாயமடைந்துள்ளதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என சுவீடன் போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் இந்த தாக்குதலுக்கு பின்னால் எவ்வித பயங்கரவாத நோக்கமும் இருப்பதாக தெரியவில்லை என அந்நாட்டு போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்தவர்களுக்கான மகிழ்ச்சியான தகவல். அதிக விலைக்கு நெல் கொள்வனவு, விவசாயிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். சுவீடனில் துப்பாக்கிச்சூடு, பத்து பேர் உயிரிழப்பு. அதிகரிக்கப்பட்ட உணவு கட்டணம் இன்று முதல் அமுலாக்கம். எம்பிக்களுக்கான வாகன இறக்குமதி குறித்து அரசாங்கம் வெளியிட்ட அறிவிப்பு. நாமலுக்கு அழைப்பாணை. பிரித்தானியாவில் ஈழத்தமிழ் இளம்தாய்க்கு எமனான நண்டு, துயரத்தில் குடும்பம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து. இளைஞனை சித்திரவதை செய்த போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நிறுத்தம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.